கலைகளை ரசிக்கும் கலைஞர்கள் அனைவருக்கும் சிற்பி முருகனின் அன்பான வணக்கம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிலையினுடைய அமைப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்ன பண்ணாங்கன்னா, ஒரு விநாயகர் கோயில் முன்னாடி மண்டபத்தில் வந்து மற்ற வேலைகள்லாம் முடித்து வச்சுருந்தாங்க. பின்னாடி கோபுர வேலைகள்லாம் முடிஞ்சிருந்தது. அந்த கோபுர வேலைகள் என்ன ஆச்சுன்னா, ஏற்கனவே ஒருத்தர் வந்து செஞ்சுருந்த வேலைகள் வந்து அவங்களுக்கு பார்ட்டிக்காரங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு திருப்தியாக இல்லை அந்த வேலை. அதனால் வந்துக்கிட்டு நான் அவங்க பரவாயில்ல, இது நீங்கள் செஞ்ச வரைக்கும் போதும், அடுத்த வேலைகளை வந்து நாங்கள் வேறு ஆளை வச்சு பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ நம்மளுடைய வீடியோலாம் அவங்க ஏற்கனவே பார்த்துருந்துருக்காங்க. பார்த்துட்டு நம்மளுக்கு ஒரு டைம் கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி எங்களுக்கு இந்த மாதிரி எங்களுடைய சூழ்நிலை இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி வேலைகள் செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. சரி, அதனால் என்ன இருக்குது, நம்ம வந்து வேலை செய்கிறது வந்து நம்ம செய்கிற வேலை வந்து நல்ல முறையாக இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கும் ஒரு ஆசை, அவங்களும் நம்மகிட்ட எதிர்பார்க்குறாங்க. அப்படிங்கிறப்போ நம்ம போய் அதை நல்ல முறையாக செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் நம்ம டீமோட கிளம்பி போயிருந்தோம். போயிட்டு பார்த்தோம். நம்மளுக்கு பக்கத்தில் இன்னொரு கோயில் ஒன்று செஞ்சுருந்தாங்க. அந்த கோயில் நம்மகிட்ட காமிச்சிருந்தாங்க. இந்த கோயிலில் இருக்கிற சிலை மாதிரியே எங்களுக்கு பக்குவமாக இருக்கணும், நல்ல ஒரு கலைநயத்தோடு இருக்கணும், எங்களுக்கு வேணும் அந்த மாதிரின்னு கேட்டிருந்தாங்க. சரி, அதனால் என்ன இருக்குது, அதே மாதிரி நம்ம செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச கைவண்ணத்தை பூராமே நம்மளால் கொண்டு வர முடிஞ்சது. அவங்க ஒரு சிலையினுடைய அமைப்பை பார்த்த உடனே அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த வேலை நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. தம்பி எங்களுக்கு வேலை ஓகே, திருப்தி, நீங்கள் எல்லா வேலையும் நல்லபடியாக கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுங்க அப்படின்ட்டு அடுத்தடுத்த வேலைகள் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம போன உடனே வந்து ஒரு வேலையை வந்து ஃபினிஷிங் பண்ணி காமிச்சிடுறது எப்போவுமே. அப்போனா தான் அவங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி வேலை செய்கிறோம் அப்படின்னு. நம்ம போனோடனே எல்லாத்தையும் போட்டு இழுத்து போட்டு செஞ்சுட்டு கடைசியில் சொதப்புனாலும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்றது நமக்கு தெரியாது இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரசனை இருக்கும். அந்த ரசனைக்கு தகுந்த மாதிரி செய்கிறது நம்மளுடைய வேலை. ஒன்று செஞ்சு சாம்பிள் காமிச்சு அது ஓகே அப்படின்னா தான் நாங்கள் அடுத்த வேலையை எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணுறது. அந்த மாதிரி தான் நாங்கள் ஒரு சிலையை செஞ்சு காமிச்சோம், அவங்க ஓகேன்ட்டாங்க. அடுத்த வேலையை நம்ம கண்டினியூவாக ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்தோம். அப்போது நம்ம முடிச்சு கொடுத்ததுல அவங்களுக்கு ஒரு திருப்தி. ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம செய்கிற வேலையை விட்டுவிட்டு வேலைக்கு போயிடுறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சதை செஞ்சிடுறாங்க. ஆனால் அவங்க செஞ்சது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி பார்ட்டிக்காரங்களோட மனசை மாற்றிடுறாங்க. அப்போ அவங்க செஞ்சு முடிச்சுட்டு அவங்க மனசு சரியில்லாமல் சரி பரவாயில்ல செஞ்ச வரைக்கும் ரைட்டு தம்பி, நல்ல முறையாக கிளம்புங்கன்னு அவங்க அனுப்பி வச்சிடுறாங்க. அப்போ செஞ்சு முடிச்சு நம்ம வந்துடுவோம். ஆனாலும் அந்த வேலை அவங்க மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்குங்க, தப்பு பண்ணிட்டோமே தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு. நம்ம என்றைக்குமே செஞ்சு முடித்து வெளியே போனோம் அப்படின்னா நம்ம செஞ்ச வேலை வந்து காலத்துக்கும் அது நல்ல முறையாக இருக்கணும். அவங்க பார்க்குற நேரம் பூரா நம்மளை நினச்சி சந்தோஷப்படணும். நம்மளை நினச்சி கோவப்படுற அளவுக்கு நம்ம ஒரு வேலை செஞ்சு கொடுக்கக்கூடாது. எப்போவுமே நம்ம செஞ்சு வச்சுட்டு வந்திருக்கோம்னா அவங்களுக்கு பார்க்குற நேரமாக பரவாயில்ல அவங்க வந்தாங்க, நல்ல ஒரு கலைநயத்தோடு செஞ்சு கொடுத்துருக்காங்கப்பா பரவாயில்ல அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம செய்கிற தொழில் நம்ம நாளைக்கு நமக்கு நீடிக்கும். நம்மளும் ஒரு மனசு திருப்தியோடு அந்த வேலைகளை அடுத்தடுத்து நம்ம செய்யலாம். நம்ம வேலைகள் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம வேலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு. பாருங்கள். இதே மாதிரி இன்னும் நிறையா பேருக்கு வேலைகள் செய்யணும் அப்படின்னா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சில பேர் குழப்பம் இருக்குது, எங்கே ரொம்ப தூரத்தில் வந்து செஞ்சு கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு. அந்த குழப்பமே வேண்டாம். நம்ம எவ்வளோ தூரமாக இருந்தாலும் போய் நல்ல முறையாக செஞ்சு கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வேணும் அப்படின்னா நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.